நம்ம தேர்தலை வந்து நியாயமாக நடத்த மாட்டாங்கண்ணே. ஓட்டு மிஷினில் நம்ம போய் ஒரு பட்டனில் அழுத்திட்டு வர்றோம், வேற சின்னத்துக்கு மாற்றிடுறாங்க. அதெல்லாம் பழைய மாதிரி கையில் குத்தி போடுவீங்களே, அதுதான் தேர்தல் முறை.
பேப்பர் பேப்பரில் மச்சான்.
அது மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா அப்பதான் மக்கள் மேலே பயம் இருக்கும். இப்போ எப்படி வேணால் மக்கள் ஆட்சி நடத்தலாம், ரிசல்ட்டை மாற்றிடலாம்னு நினைக்கிறான். இப்போ பழைய முறை தேர்தல்னா மக்கள் மேலே பயம் இருக்கும். மக்களை வந்து ஓட்டை மாற்றி போடுவாங்க, ஆட்சி போயிடும், ஆட்சியில் இருக்க முடியாதுன்ற பயம் இருக்குது. இப்போ அந்த பயமே இல்லாமல் போச்சுண்ணே.
இன்னைக்கு வந்து மக்களுக்காக போராடும் கட்சியோட பத்தாவது நாள் பிரச்சாரம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரம் பண்றோம். நேற்றைய முன்தினம் வந்து இருபத்தி ஆறாம் தேதி மதுரை மாவட்டம் திருமங்கலத்துல வந்து பிரச்சாரம் பண்ணோம். அதே மாதிரி ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில பிரச்சாரம் பண்ணோம். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடியில பிரச்சாரம் பண்ணோம். மூணு பகுதியில வந்து பிரச்சாரம் பண்ணோம். மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இன்னைக்கு வந்து பத்தாவது நாள் பிரச்சாரம் சிவகாசியில வந்து இங்க இருந்து தொடங்குறோம்.
மக்கள் வந்து எல்லா விஷயமும் மக்கள்கிட்ட பேசுகிறோம். இப்போ இதுக்கு முன்னாடிலாம் கூட வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படின்னு பேசுவோம். ஒரு ஒரு இடத்துல வந்து மக்கள் வந்து கூடியிருக்காங்க, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்காங்கன்னா அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு பிரச்சாரத்தை வந்து தொடர்ந்துட்டு இருக்கோம். எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களையுமே பேச பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ முக்கியமாக வந்து ஜீரோ ஓட்டு இங்கே தமிழ்நாட்டில் வந்து நிறைய வேட்பாளர்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு விழுந்திருக்கு. அந்த விஷயம் வந்து யாருக்குமே மக்களுக்கு தெரியாமல் மூடி மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சிருக்கோம். மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. எங்ககிட்ட திருப்பி அவங்க சொல்றாங்க, எப்படி வந்து ஒவ்வொரு கேண்டிடேட் கூட ஓட்டு விழாம இருக்கும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நம்ம கிட்ட கேட்கறாங்க. நிறைய விஷயத்தை எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஆனா வந்து மக்கள் வந்து ஸ்ட்ராங்கா வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து உள்வாங்கிக்கிறாங்க. நம்ம ஓட்டுரிமை போயிருச்சுன்னா மக்கள் வந்து எதுவுமே நடைபெறதுக்கு சமம், எந்த உரிமையும் இருக்காது. அதனால கண்டிப்பா ஓட்டுரிமை வந்து நமக்கு இருக்கணும், வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் கொண்டு வரணும் அப்படிங்கிறத கிராமங்கள்ல இருக்கிற மக்களும் சரி, நகரங்கள்ல இருக்கிற மக்களும் சரி, பசங்க வரையும் முழுசா வந்து புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட கருத்துக்களை வந்து உள்வாங்கிக்கிறாங்க. ஸ்ட்ராங்கா இந்த பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பத்தாவது நாள் பிரச்சாரம் சிவகாசியில வந்து தொடங்க போறோம். நான் கையில நீங்க குத்தி போடுவீங்க இல்லையா, அது மாதிரி தான் உலகம் பூரா தேர்தல் நடக்குது. நம்ம நாட்டிலேயே அது மாதிரி தேர்தல் கொண்டு வரணும், மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்கணும், போராடணுங்கிறதுக்காக ஒரு கட்சியா உருவாக்குறோம். ஓட்டை நம்பி ஆட்சி இல்லாம போயிருச்சேனே.
நாட்டிலயுமே அமெரிக்கால எல்லா நாட்டிலுமே கையில தான் குத்தி போடுறாங்க. அங்க டெக்னாலஜி எல்லாம் வளர்ந்துருச்சு. ஆனா வந்து வாக்கு தேர்தல் மட்டும் நியாயமா வாக்கு சீட்டுல தான் நடத்துறாங்க. ஆனா நம்ம நம்ம நாட்டுல மட்டும் தான் எல்லாமே வந்து சாதாரணமா இருக்கும். ஆனா வந்து எலெக்ஷன் மட்டும் டெக்னாலஜின்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க. நியாயமா உலகம் பூரா நடக்கிற மாதிரி வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்துங்க, இவிஎம் மிஷின் வேணாம் அப்படின்னு சொல்லி போறாங்க.
நீங்க கையில குத்தி போட்டிருப்பீங்க, அதுதானே நியாயமான தேர்தல்.
நான் தான் சொல்கிறேன், கம்ப்யூட்டரில் வந்த அன்றைக்கே அன்றைக்கே சொல்லிட்டேன். கம்ப்யூட்டரில் நான் மளிகை வேலை செஞ்சேன். ரிப்பேர் பார்க்க வந்தேன். என்ன கேட்குறான் தெரியுமா? அண்ணே பத்து கிராம் ப்ரிப்பேராக வைப்போமா, அஞ்சு கிராம் ப்ரிப்பேராக வைப்போமா, நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கிறீங்களா அப்படிங்கிறான்.
நிறுத்து போட்டால் அளவு தெரியும். நமக்கு சந்தேகம்னா படிக்கிறதுக்கு பார்க்கலாம். கம்ப்யூட்டர் எப்படி பார்ப்பீங்க நீங்கள்? நீங்கள் செட் பண்ணி வச்சுருவீங்க.
அண்ணே கம்ப்யூட்டர்
ஏன் முன்னால் தெரியும் நூறு கிராமா, ஆ அப்போ நூற்றி ஒரு கிராம் போட்டுருக்காரு அண்ணன்.
ம்
இங்கே இருக்கிற தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூத்தாறு பெட்ரோல் போடுறோம்.
பல டிரைவர்
எங்கே ஆயிரம் மணி கரெக்டாக இருக்குது. கேனில் ஊற்றுனா போட மாட்டேங்க கடையை.
பூத்தில் ஓட்டு போ போலாயிருக்கிறது வந்து அது ஒரு மாதிரியா இருக்குது ரிசல்ட்டு. அங்கே மிஷினில் ஒரு ரிசல்ட்டு காமிக்கி, அதிகமாக காமிக்கி, இங்கே கம்மியாக காமிக்கி. அப்போ எப்படி எப்படி வரும்?
அதான் அதானே மக்களுக்கு மரியாதை இல்லாம போச்சு.
இது.
ஆனா நியாயமா தேர்தல் நடத்த வைக்கணும், அப்பதான் வந்து மக்களுக்காக ஆட்சி பண்ணுவானுங்க அப்படிங்கிறதுக்காக போராட்டம்.
நம்ம ஓட்டு நம்பி ஆட்சி இல்லைன்னா நம்ம கேட்குற எதுவுமே செய்ய மாட்டாங்க, எதுவுமே செய்ய தேவையில்ல. கடைசியில் எலெக்ஷன் அப்போ ரிசல்ட்டை மாற்றி நம்மளே ஆட்சியில் தொடரலாம்னு நினைக்கிறாங்க. அந்த முறை இருக்கிற வரையும் மக்களுக்கு மரியாதையே இருக்காது. பழைய முறையில் கையில் குத்தி போடுவாங்க, பேப்பர்ல வந்து சீல் வச்சு பாக்ஸ்ல போடுவாங்க. அப்படிதான் உலகம் பூரா நடக்குது. நம்ம நாட்டிலேயே அது மாதிரி தேர்தல் முறை கொண்டு வரணும், மக்கள்லாம் ஒன்றா சேர்ந்து கேட்கணுங்கிறதுக்காக ஒரு கட்சியை உருவாக்கணும். சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஓட்டு போட்டு தான் ஆட்சி வர முடியும், முறைகேடா ஆட்சி வர முடியாதுன்ற நிலையை கொண்டு வரணும். அதுக்காக ஒரு முயற்சி எடுக்கணும்.
நோ, எண்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
வாக்குச்சீட்டுல நீங்க ஓட்டு போட்டிருப்பீங்க, ஒரு வாரத்துல ரிசல்ட் வரும்னே. பழைய தேர்தல்னா ஒரு வாரத்துல
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன், எலெக்ஷன் இப்ப நடக்குது, நீங்க ரிசல்ட் சொல் மிஷினுக்கே ஒரு மாதிரி தான் கொடுக்குறீங்க. ஏன் அது மாதிரி மெதுவா எண்ணி கொடுக்கல?
வாக்குச்சீட்லயே கொடுங்க.
ஆமா, அதுதான் நாங்க கேட்கிறோம்.
உலகம் பூரா அப்படிதான் நடக்குது.
இந்த மிஷினை கண்டுபிடிச்சவன் ஜப்பான்காரன். இந்தியா நிருபர் ஒருத்தன் கேட்டிருக்கான், நீங்க உலகம் பூரா மிஷினால போறீங்க, அதுல இந்தியாவுக்கு மெஜாரிட்டியா கொடுக்குறீங்க, நீங்க ஏன் மிஷின்ல போடல? அதுக்கு அவன் விளக்கம் என்ன சொல்றான், அவனுக்கு பெரிய முட்டாள் இல்லைங்கிறான் அவன். வல்லரசு நாடு அமெரிக்கா, அவனே சீட்ல தானே போடுறான்.
ஓட்டு மிஷின்ல வந்து நம்ம போய் பட்டன்ல ஓட்டு போடுறோம், ரிசல்ட்டே மாத்திடுறாங்க. நியாயமா தேர்தல் நடந்தாதான் மக்களுக்கு மரியாதை இருக்கும். அதுக்காக தான் போராட்டம். நியாயமா தேர்தல் நடக்க மாட்டேங்குது. அதனாலதான் மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க, மக்களை கொள்ளையடிக்கிறாங்க. இப்பதான் நியாயமா தேர்தல் நடத்தணும், சாராய கடையெல்லாம் மூடணும், வேலை வாய்ப்பு உருவாக்கணும், அதுக்காக தான் போராடுறோம். பட்டி ஓட்டு போடுறோம், அதை வேற சின்னத்துக்கு மாத்திடுறாங்க. அதனால நியாயமா தேர்தல் நடத்த வைக்கணும், அப்பதான் மக்களுக்கு செய்வாங்க அப்படிங்கிறதுக்காக போராடுறோம். வேலை வாய்ப்பு உருவாக்கணும், எதுவுமே செய்ய மாட்டாங்க. அம்பானி அதானிக்கு ஃபுல்லா கடனை கொடுத்துட்டு தள்ளுபடி பண்றாங்க. சாதாரண மக்கள்கிட்ட இருந்து வரி மேல வரி தான் புடுங்குறாங்க, ஃபுல்லா கொள்ளையடிக்கிறாங்க. நியாயமா தேர்தல் நடத்த வைக்கணும், வாக்குச்சீட்டுல தான் தேர்தல் நடத்த வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுறோம்.